அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளிலே சீமானுக்கு இருக்கக்கூடிய ஒரு தைரியம் வேற யாருக்குமே வராது அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு நேர்காணலில் பேசியிருக்காரு. இது குறித்த முழுமை இந்த வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். அன்புமணி ராமதாஸ் பேசிய நிறைய நேர்காணல்களை பார்த்தீங்கன்னா சீமானுடைய அரசியலை நான் மிகவும் மதிக்கிறேன் அப்படின்னும், ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு சீமானோட அரசியலுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, சீமான் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களை மதிக்கிறாரு அப்படின்ற விஷயங்களை வச்சு தான் அவர் மேலே நான் ஒரு மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்கேன் அப்படின்னும், என்னதான் அதிகாரம் பணம் அப்படின்னு எல்லாமே இருந்தாலும் திமுக அதிமுக கட்சியை விட நான் சீமானுக்கு மட்டும்தான் அதிக அளவில் ஆதரவு கொடுப்பேன் அப்படின்னு ராமதாஸ் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் பேசியிருக்காரு. இது குறித்து சீமானிடம் செய்தியாளர்கள் சந்திப்பில் கேட்கும்போது கூட சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஐயா ராமதாஸ் மேலேயும் சரி அன்புமணி ராமதாஸ் மேலேயும் சரி நான் ரொம்பவே மரியாதை வச்சிருக்கேன் அப்படின்னும், அவங்களுடைய அரசியல் அப்படின்றது இந்த ஜாதி அரசியலாக இல்லாமல் இருந்துட்டா மக்கள் இன்னும் அவருக்கு நிறைய ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இந்த இரண்டு கட்சிகளுக்குமே ஒரு நல்ல நட்புறவு போயிட்டு இருக்கும்போது நிறைய நேர்காணல்களில் நெறியாளர்கள் கேட்கக்கூடிய கேள்வியாக என்ன இருக்குது அப்படின்னா, அப்போ வருங்காலத்தில் நீங்களும் அன்புமணி ராமதாஸும் இணையறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு நேரடியாகவே பார்த்தீங்கன்னா நெறியாளர்கள் சீமானிடம் கேட்டிருக்காங்க. இது குறித்து பல இடங்களில் சீமான் என்ன பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா, சாப்பாட்டில் மட்டும்தான் கூட்டு பொரியலே தவிர அரசியல் அப்படின்னு வந்துட்டா நாங்கள் தனித்து தான் நிற்போம் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ மக்கள் எங்களை நம்புறாங்க அப்படின்னா நாங்கள் தனித்து நிற்கிறது மட்டும்தான் அதுக்கு காரணம், இதனால் கூட்டணி அப்படின்றது எங்கள் கட்சிக்கு இப்போதைக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி சீமான் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு கேள்வி தான் பார்த்தீங்கன்னா தற்போது அன்புமணி ராமதாஸிடமே கேட்டிருக்காங்க. அதற்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சீமானை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்பவே ஒரு துணிச்சலான அரசியல்வாதியாக தான் பார்க்குறேன் அப்படின்னும், தமிழ்நாட்டில் காலங்காலமாக இருக்கிற கட்சிகளையும் தாண்டியும் அந்த கட்சிகளை எதிர்த்துட்டும் இந்த அளவுக்கு அவர் அரசியல் பண்றாரு அப்படின்னா இந்த ஒரு தைரியம் வேற யாருக்குமே வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இறுதியாக பேசும்போது கூட்டணி குறித்து சீமான் தான் முடிவு எடுக்கணுமே தவிர நாங்கள் முடிவெடுக்க வேண்டியதில்லை அப்படின்னு, ஏன்னா ஏற்கனவே சீமானிடம் கூட்டணி குறித்து நாங்கள் பேசியிருக்கோம் அப்படின்னும், இனிமே இது விஷயமாக சீமான் மட்டும் தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. இந்த ஒரு தகவல் அப்படின்றது அனைவருமே பகிர வைக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு தகவல் அனைவருமே பகிர வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சீமான் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல இந்த கட்சிகள் என்ன கூட்டணி அழைச்சாங்க, அந்த கட்சிகள் என்ன கூட்டணி அழைச்சாங்க அப்படின்னு சொல்லும்போது சீமான் பொய் சொல்றாரு அப்படின்னு நிறைய விமர்சனத்தை பார்த்தீங்கன்னா சீமான் முன்னிலையில் வச்சிருந்தாங்க. ஆனால் தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக இவை அனைத்துமே உண்மைதான் அப்படின்னு தெரிய வரும்போது தான் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா சீமான் மேலே ஒரு மிகப்பெரிய அபிப்பிராயமே வருது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உண்மையிலேயே ஆரம்ப காலத்துலேருந்து இவ்வளோ கட்சிகள் கூட்டணிக்கு அழைச்சி இன்னமும் கூட்டணிக்கு போகாமல் இருக்காரு அப்படின்னா எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களை சீமான் நம்புறாரு அப்படின்னு தெரிய வருது. அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது சீமான் தான் முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருக்காரு அப்படின்னு நினைக்கும் போதே நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஒவ்வொருத்தருக்குமே ரொம்பவே பெருமையாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தன்னை நம்பி இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் தன்னை நம்பி இருக்கக்கூடிய மக்களுக்கும் எந்த அளவுக்கு சீமான் உண்மையாக இருக்காரு அப்படின்னு நினைக்கும் போதே மெய்சில் இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கு அப்படின்னு சொல்லணும். மேலும் ராமதாஸ் சொல்லியிருக்க மாதிரி உண்மையிலேயே துணிச்சலான அரசியல்வாதி தமிழ்நாட்டிலேயே சீமான் தான் அப்படின்ற கருத்துக்கு உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. மேலும் வருங்காலத்தில் இந்த இரண்டு கட்சிகளும் கூட்டணி வச்சா எப்படி இருக்கும் அப்படின்ற உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.